சார் சார், இது மங்கி ஆட்டங்குது. இது பச்சோந்தியா. ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாகவே இவங்க டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. இது ஃபிஷ்ஷு, அது குட்டி யானை, அங்கே பார்த்தீங்கன்னா அது பாம்பு, இது என்னன்னு தெரியல. அது பார்த்தீங்கன்னா மனுஷங்க. மேட்டூர் டேம் மாதிரி தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பட் ஆனால் இங்கே மரம்லாம் நிறைய இருக்குது, பச்சை பசேன்னு இருக்குது.
பாருங்க, மரம் தான்டா இருக்கும்.
இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ ரோப் போடுது. ஆக்சுவலாக ரோப் போடாத நினச்சோம், மழை வந்து இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பார்க்கில் இருக்குங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஃபுட்பால் டீமில் இருக்கிறவங்கலாம் போட்டிருக்காங்கங்க ஃபோட்டோ. கிட்ஸு விளையாடுறதுக்கு இது சேரிட்டி இது பண்ணுறவங்க அவங்களுடைய ஃபோட்டோஸ் போட்டு டெவலப் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. பார்க்கில் ட்ரெயினெல்லாம் இருக்குது, குழந்தைங்க விளையாடுறதுக்கு ஊஞ்சல் சறுக்கிறது.
கீழே பொம்மையோட காமிடா.
சத்தியமாக முடியலடா. நீங்கள் பரவாயில்லடா, ஆனால் ஓரளவுக்கு கிட்ஸை கூட்டு வந்தீங்கன்னா ஃபுல் ஃபன் பண்ணலாம் நீங்கள். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பார்க்கு சூப்பராகவே இருக்குது காய்ஸ். பார்க்குறேன் இல்லைங்களா? அதுவும் மார்னிங் ஈவினிங் வரணும், மதிய டைமில் வந்தீங்கன்னா செட் ஆகாது. கிட்ஸு விளையாடுறதுலேயே நம்ம விளையாடணும். பார்த்தீங்கன்னா தலை கிருகிருன்னு ஆயிடுச்சு, தலையை சுற்றுற மாதிரி ஆயிடுச்சு. மார்னிங் உள்ளே வந்ததும் முதல்ல நாம தான், வெளியே போகிறதும் முதல்ல நாம தான். பார்த்தீங்கன்னா இங்கே பரவாயில்ல, ஒரு 4-5 லாங்குவேஜில் எழுதியிருக்காங்க. அது ஒரு இது மலையாளம், தெலுங்கு, இங்கிலீஷ், ஹிந்தியில் எழுதினாலே தமிழ் எழுதியிருக்காங்க.
டைம் ஆக ஆக தான் பார்த்தீங்கன்னா பனியெல்லாம் இறங்குது காய்ஸ். பார்க்கில் முடிச்சுட்டு நம்ம வெளியே போகிறோம்.
சன் டிவி நேயர்களுக்காக
சன் டிவி நேயர்களுக்காக என் மச்சான் கூட
உங்கள் ஆயா, சன் டிவி நேயர்களுக்காக உங்கள் ஆயா.
மார்னிங் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் தான்.
குல்ஃபி சாப்பிட்றான்.
கிளைமேட்டுக்கு சூப்பராக இருக்கேன். பார்த்தீங்கன்னா இந்த உள்ள தேவையான மரம் செடி எல்லாமே இவங்களே இங்கேயே தயாரிக்கிற இடமாட்டுங்குது இந்த இடம். இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதாவது மேலே வந்து ஃபுல்லாக ரவுண்ட் அடிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டார்ட் ஆகிற இடத்துல இருக்கோம். இது வந்து நிற்காது. ஒரு டைம் ஆன் பண்ணிட்டீங்கன்னா போயிட்டே இருக்கும், ஸ்டாப் பண்ண முடியாது. நீங்கள் மூவிங்லேயே ஏறிக்கணும், மூவிங்லேயே இறங்கணும். அதுதான் மிகவே ரொம்பவே முக்கியம் பார்த்தீங்கன்னா. ஏன்னா போகலாம் தான் ட்ரை பண்ணிச்சு, அதுக்குள்ளே அவங்க டைம் ஆயிடுச்சு கிளம்பலான்னாங்க. அதனால் வந்துட்டோம் காய்ஸ். அங்கே ஒருத்தர் இறங்குனாங்க. இப்போ நாங்கள் அவங்கள தான் பார்த்தோம். அவங்க தான் மூவிங்லேயே இறங்கிட்டு அப்படியே போனாங்க. ஸ்டாப்லாம் கிடையாது. ஒரு டைம் ஸ்டார்ட் பண்ணிட்டா அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்புனாங்க. மதியம் சாப்பிட்லான்னு ஒரு இடத்துக்கு போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா பக்கமே சர்ச்சு. அங்கெல்லாம் சர்ச்சு பாருங்கள் எப்படி இருக்குது, நம்ம ஊர் மாதிரிலாம் இல்லை. கூட இருந்தவங்க வந்து சர்ச்சுக்கு போகலான்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம்.
இதெல்லாம் ஃபாதிரியா இருக்கு.
சர்ச்சு சின்ன ஒரே ஒரு இதுதான், சின்ன கோயில்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இதை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய இடம் இருக்குது. தனியாக ஆராதனை அங்கே அங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் எப்படி கோயில் இருக்கோ அதே மாதிரி அங்கே சர்ச்சு. பட் சர்ச்சு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மாணவனுங்க இப்போ தான் சாப்பிட்டான். நீங்கள் தான் சாப்பிட்னா சாப்பிடல. நெக்ஸ்ட்டு அதை பார்த்துட்டு நம்ம வந்துன்னுக்கிற இடம் கொச்சின் கடலுக்கு வந்துன்னுக்குறோம். இது சரௌண்டிங்கை பார்த்தீங்கன்னாவே ஒரு 30 கிலோமீட்டர் தான் சரௌண்டிங் கொச்சினே. பார்த்தீங்கன்னா பீஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. க்ளீனிங் தான் எல்லா இடத்துலையும். கடல் நிறைய பார்த்தீங்கன்னா நேவி, அதாவது நம்ம இந்திய கடற்படை கப்பல் இருந்துச்சு. ஒரு வெளிநாட்டு கப்பல் ஒன்று இருந்துச்சு. அங்கே வந்து போட்டில் நாங்கள் போகலான்னு பிளான் பண்ணோம். அவங்க வந்து சொன்னாங்க ஓகேங்களா. அவங்களும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க காய்ஸ். ஒரு போட்டுக்கு 150 டிக்கெட்டு பார்த்தீங்கன்னா 150 ருபீஸ் வாங்கினாங்க. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 50-60 பேர் போனோம். ஒரு மணி நேரம் தான் கணக்கு. பாருங்கள் அவங்க என்னென்ன சொல்கிறாங்கன்ட்டு ஓகேங்களா. இந்த போட்டில் தான் போக போகிறோம். இங்கே பார்த்தீங்களா இருக்காங்க இல்லைங்களா, நம்ம கூட வந்தவங்க இங்கே இருக்காங்க. இவங்கெல்லாம் சேர்த்து தான் நம்ம ஒரே இதாக போக போகிறோம் காய்ஸ்.
அண்ணா என்னைக்கு இது
ஃபோன் பண்ணியாச்சு.
ஆமால ஒரு இதுக்கு ஒரு போட்டில் பார்த்தீங்கன்னா போகிறதுக்கு இதில் 200 பர்சனுக்கு பார்த்தீங்கன்னா எந்த போட்டுனா இந்த போட்டுக்கு தான். அஜித் குமார் முன்னாடி செல்லுங்கள். அஜித் குமார் நாம
உள்ள போனா ஆழமா இருக்கு.
இங்கதான் இருக்காங்க, அதனால தான் கீழே இருக்காரு. ஐயோ எங்க இருக்கு சேரு?
டான்ஸ் பண்ணி அப்படியே வரும்.
ம் ஆ பார்த்துக்கலாம்.
இப்போ எப்ப ஆளை ஏற்றியாலும் ஒரு 100 பேர் இருந்தா 1/3 மட்டும் தான் மேலே இருந்தாலும் பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம்.
ஆ
இப்ப எல்லா ஆளும் மேலே தான் உட்கார்றாங்க.
ஆ ஆமாம்.
அப்ப கொஞ்சம் ஆள் கீழே போட்டு திரும்பி வரும்போ அவங்க கீழே போய் கீழே உள்ள மேலே வர்றாங்க. அட்ஜஸ்ட்
ஆ சரி சரி, பாட்டு நல்ல பாட்டாக போட்டு விடுங்க.
புரியுதா? அது ரெண்டும் நடக்காது.
இடம் சுத்தி காட்டணுமான்னு கேக்குறாங்க.
அப்படியா? ஆ ஓகே ஓகே. நான் வந்து உங்களுக்கு கைடாகி வந்து அதான் கேட்குறாங்க. இதெல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு இஷ்டப்படி இருந்தாலே நான் சொல்லி கொடுப்போம். இல்லைன்னா பாட்டு போட்டு நமக்கு வந்து வேலை இல்லை. அப்ப நம்ம இடங்கள்லாம் பார்க்க போகுது எல்லாருக்கும் நீங்க எல்லாம் தெரியல.
வாங்க போலாம் கீழே.
இது நேவி ஹெட் குவார்டர்ஸ்.
தெரியலையே.
4 சவுத் டிஸ்ட்ரிக்ட், தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, 4 ஸ்டேட்டுக்கு வந்து சேட்டலைட் எல்லாமே நமக்கு சிக்னல்ஸ் மெசேஜ் எல்லாம் கிடைக்கிறதுக்கு டிஃபென்ஸுக்காக செப்பரேட் ஒரு சேட் இருக்குது.
இல்லை இல்லை அக்கா கொண்டு போ.
சேட் தெரியுமா? சேட்டலைட் இன்சாட் அது நம்ம வானத்திலே கறங்கிட்டே இருக்குது. அப்ப அதிலும் ஒரு சிக்னல்ஸ் வரும். அது ஸ்பெஷலாயிட்டு நம்ம டிஃபென்ஸுக்கு ஒரு சேட் இருக்குது. அந்த சேட்டிலிருந்தும் சிக்னல்ஸ் எல்லாமே அமெரிக்கா கப்பலங்க போகுது, சைனாட கப்பலங்க போகுது, பாகிஸ்தான் என்ற பண்றாங்க. இதெல்லாம் வாட்ச் பண்ணிட்டு நமக்கு ரிப்போர்ட் கொடுக்கறதான அந்த போலு மாதிரி கப்பல். நீங்க ஒரு கப்பல் வந்து பாருங்களா, இது வந்து நிறைய பைப் லைன்லாம் போட்டிருக்குன்னா பாத்துங்களா. இது எல்என்ஜி தெரியுமா? Liquid natural gas, liquid natural gas, LNG, cooking gas, சமைக்கிற கேஸ். இது 2 டைப் கேஸ் இருக்குது, 3 டைப் இருக்குது. அது எல்என்ஜி, பின்ன எல்பிஜி, பின்ன வந்து வேற ஒரு கேஸ் இருக்குது. நம்ம ஆட்டோல உடனே அது. அப்ப இது வந்து எல்பிஜி இல்ல எல்என்ஜி, லிக்விட் நேச்சுரல் கேஸ்.
இந்த ரைட் சைடுல பாருங்க, நம்ம இந்தியாவிலே நிறைய ஹார்பர் இருக்காங்க. இருந்தாலும் மக்களுக்கு கப்பலுக்கு கிட்டே எல்லாம் போய் பார்க்க மீட்டர் வியாசம் இருக்குது. 1.5 மீட்டர், 6 5.5 அடி, 5.5 அடி ஆகாது. இருந்தாலும் நான் என்ன I shall do my ஒரு கப்பல் இங்கே ஃபர்ஸ்ட் கப்பல். அந்த கப்பல் பேர் தெரியுமா? கப்பல் பேர் தெரியுமா? அந்த கப்பல் பேர் வாங்கிக்கோங்க. என்னன்னு இங்கிலீஷ் தெரியல. என்ன கப்பல் பேர் கொடுத்துருக்கு? சைட் கிடையாதா? மொத்தமா இதுல சர்வீஸ் பண்ணி கொடுக்காங்க. இந்த மாதிரி முன்னாடி பாருங்க, லெஃப்ட் சைடுல கிடக்குனது என்ன பாருங்க, என்ன கப்பல் அது? ஒரு சிமெண்ட் கலர்ல கப்பல் அது. அது ராணுவ கப்பல்.
ஆர்மி ஆர்மி.
இருந்தாலும் நம்ம இந்தியா கப்பல் கிடையாது, அது வெளிநாட்டு கப்பல். புரியுதா? வெளிநாட்டு கப்பல் எதுக்கு இந்தியாவில் வர்றாங்க? என்ன கப்பல் இங்க வந்தாலும் அந்த 3 கிலோமீட்டருக்குள்ளே ஏர்போர்ட் இருக்குது. ஏர்போர்ட் தெரியல, பிளைட்ல வந்திருக்கிறதுக்கு ஏர்போர்ட் இருக்குது. ரெண்டு சைடுமா ஹார்பர், ரெண்டு சைடும் கப்பல் பிடிக்கிறதுக்கு இடம் இருக்குது. மட்டுமல்ல ட்ரெயின் வர்றதுக்கு இடம் இருக்குது, ரயில்வே ஸ்டேஷன். அப்ப ரயில்வே ஸ்டேஷன். அப்ப அவங்க தான் பிஎஸ்எஃப் போட்ஸ். நம்ம இந்தியா வந்து 3 சைடுமாக்க 3 உலகத்திலே வந்து 3 பங்கு என்ன கடல் நீர், ஒரு பங்கு தான் கரை. நம்ம கேரளாவிலே இந்தியாவிலே வந்து 3 சைடுமா கடல். நம்ம சென்னை பக்கத்திலே வந்து என்ன கடல்? அரபிக்கடல் வந்து பெங்கால் உள்கடல், பே ஆஃப் பெங்கால், பெங்கால் விரிகுடா. பெங்காலே விரிகுடா. அதுதான் சென்னை பக்கத்தில், சென்னை அந்த மாதிரி. நம்ம கேரளா, கர்நாடகா, பாம்பே பக்கத்திலே வந்து அரபிக்கடல். இது கார்னர்ல வந்து இந்தியன் ஓஷியன். அப்ப நம்ம குஜராத்திலே காண்ட்லா ஹார்பர் முதல் கன்னியாகுமரி வந்து நேர கல்கட்டா வரை போகும்போது 7518 கிலோமீட்டர் கடலோரம். அந்த கடலோரம் காப்பாக்கிறதுக்கு தான் அவங்க டியூட்டி. புரியுதா? நம்ம லெஃப்ட் சைடுல பாருங்க தான் கடல். எல்லாரும் பாருங்க, கடல் பாருங்க. முன்னாடி ஷிப்பிங் மினிஸ்டர் வந்து தமிழ்நாட்டுக்காரன் தானே, யாரு தெரியுமா? தெரியாது. எல்லாம் படிக்க பொலிட்டிக்ஸ். அது வந்து ஜி.கே. வாசன். இப்ப யாரு தமிழ்? இப்ப நம்ம இந்தியாவிலே ஷிப்பிங் மினிஸ்டர் யாரு? அதுவும் தெரியாது. இப்ப வந்து நிதின் கட்கரி கேட்டிருக்கா? நிதின் கட்கரி. அப்ப அவங்க அனுமதி.
பார்த்தீங்கன்னா நம்ம கொச்சின் ஹார்பரில் கொஞ்ச நேரம் சுற்றி பார்த்துட்டு அவங்க டீட்டெயிலாம் சொன்னாங்க. அந்த டீட்டெயிலாக கேட்டுட்டு கிளம்பிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து திருவனந்தபுரம் கோவில் ஒன்று இருக்குது, பெருமாள் கோவிலுக்குன்னு சொல்லி போகிறோம் காய்ஸ். அது பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ட்ராவலே ரொம்ப நேரம் ஆகுது. அதுக்கப்புறம் திருவனந்தபுரத்தில் இன்னொரு கோவில் ஏதோ சொல்லியிருந்தாங்க போகிற வழியில். அது ஆட்டுக்கால் சம்திங் ஏதோ ஒரு கோவில், அந்த கோவிலுக்கு தான் போகிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க காய்ஸ். வாங்க போய் பார்க்கலாம்.
கொச்சினில் பார்த்தீங்கன்னா ஹார்பரில் ஸ்பீச் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் டான்ஸ் ஆடினாங்க. ஸ்பீச் பார்த்தீங்கன்னா மாசாக இருந்துச்சு. அதே மாதிரி டான்ஸும் சூப்பராக இருந்துச்சு காய்ஸ். வேறு லெவலில் உண்மையாகவே என் லைஃப்பில் இந்த மாதிரி ட்ரிப்பு போனதே இல்லைன்னு தான் சொல்லுவேன். மொதல் நாள் தான் போர் அடிச்சிச்சு, ரெண்டாவது நாள்லாம் வேறு லெவல் காய்ஸ். அந்தளவுக்கு சூப்பர் செமையாக என்ஜாய் பண்ணோம். இந்த ட்ரிப்பை லைஃப்பில் மறக்க முடியாது. உங்களுக்கு இது மாதிரி ட்ரிப் எதனா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.
வாவ்.
பார்க்குறேன் இல்லைங்களா, இங்கே தான் ஆஃபீஸர்ஸ்லாம் தங்குவாங்களாம், அதாவது ஹையர் ஆஃபீஸர்ஸ். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஃபுல் சேஃப்டி இந்த சர்க்கிளில். நைட் டைம் பாருங்கள், ஜிகு ஜிகுன்னு இருக்குது கொச்சின்னு. ட்ராவல் நான் இந்த ட்ரிப்பு தாங்க உண்மையிலே லைஃப்பில் பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு சூப்பராகவும் இருக்குது. நெக்ஸ்ட்டு கோயிலுக்கு போய் பார்க்கலாம் வாங்க எப்படி இருக்குதுன்னு. இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா விடிய காலைல 3:30 மணிக்கு வந்துட்டோம். 5 மணிக்கு தான் திறக்குவாங்களாம் எங்கள் கோவில். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டோம்.
இவன் ஒருத்தன் குறுக்கு.
ஆட்டுக்கால் சாமி இங்கே தான் கொஞ்சம் ரொம்பவே ரிஸ்க் ஆகிடுச்சி. நம்ம மொபைல் not அலோடுன்ட்டாங்க அங்கேயும்.
நம்ம இருக்கிறத பார்த்தீங்கன்னா கேரளாவில்
இப்போ அந்த கோயில் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து பக்கமே இன்னொரு பெருமாள் கோவில் இது
என்ன இடம்னு தெரியல காய்ஸ். பட் ஆனால் கேரளா பாரு எப்படி இருக்கு.
பார்க்குறேன் இல்லைங்களா. இங்கே வந்து கம்பல்சரி வேஷ்டி மட்டும்தான் அலோடாம். மொபைலு, பனியனு, ஷர்ட்டு எதுவுமே அலோடு இல்லைன்ட்டாங்க. பஸ் ஃபஸ்ட் டைம் போகிறதுனால நமக்கு கொஞ்சம் தெரியல, நமக்கு ரொம்பவே கஷ்டம் ஆகிடுச்சி. அது முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா பார்க்குக்கு வந்துட்டாங்க. அங்கேயே ஜூக்கு போகலான்னு சொன்னாங்க. ஜூவில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆல்ரெடி போனது தான் சொல்லிட்டு பார்க்கில் ரெஸ்ட் எடுக்க வந்துட்டு தூக்கம் இல்லாதனால. இந்த பார்க்கு பாருங்கள், இது ப்ரைவேட் பார்க் இல்லை, கவர்மெண்ட் பார்க்கு தானா. அதாவது ஃபங்க்ஷன்ஸ் எனி இதுனா எப்படி இங்கே நம்ம ஊரில் மாநாடு நடத்துகிறாங்க அது மாதிரி அங்கெல்லாம். இது அந்த கடையில் தான் கேட்டோம். இங்கேயே பரவாயில்ல பாருங்கள், இதுதான் அந்த ஆடிட்டோரியம் மாதிரி. இங்கே ஸ்டடீஸ் பண்ணிகிட்ருக்காங்க நிறைய இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு. இந்த சைடு பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் ரைட் சைட்லலாம் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்ட்டு சைலண்ட்டாக வந்துட்டு நம்ம அப்படியே கிளம்பிட்டோம். எவ்வளோ பெரிய மரம் பாருங்க. நம்ம ஊர்லேயும் பார்க் இருக்குது, பட் ஆனால் இந்த அளவுக்கு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஒரு சில ஏரியாவில் இருக்குது, பட் நம்ம போயிருக்க மாட்டோம். ஓகேங்களா. பார்க்கு முடிச்சுட்டு நாம் நெக்ஸ்ட்டு கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா கடல்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, சிவன் கோவில் அது அப்படின்ற மாதிரி. காய்ஸ் பார்த்தீங்கன்னா ட்ரிப்பு ஒரு 2-3 கோவில் கேரளாவில் முக்கியமான கோவிலே நம்ம அவாய்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா லேட் ஆகிடுச்சி மொதல் நாளுன்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் நமக்கு இதாகிடுச்சு.
பார்த்தீங்கன்னா இதுதான் கடல் காய்ஸ். இந்த கடலை செம ஜாலியாக இருந்துச்சு. அங்கேயே ரெண்டு கடல் இருக்குங்களாம் பக்கம் பக்கம். அதாவது இந்த பக்கம் நாம இருக்கோன்னா அதுக்கு அந்தாட்ட சிவன் கோவில் இருக்குது, அங்கேயும் போகலான்னாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம குளிச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டோம் எல்லாருமே. எங்கள் பஸ்ஸில் இருந்தவங்க ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எங்கேயும் குளித்தாங்க. குளிச்சுட்டு அப்படியே நாங்கள் அந்த கோவிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு போயிட்டோம். இங்கே கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா ஜாலியாக இருந்தோம் கடலில் கூட்டம். பட் ஆனால் கரெக்டாக நமக்கு கம்பெனி கொடுக்க தான் ஆள் இல்லை இந்த இடத்துல. ஏன்னா நானும் இன்னொரு பையன் மட்டும் தான் போயிருந்தோம். அதனால் ஜாலியாக இருந்துச்சு. பட் நிறைய பேர் இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஜாலியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸுங்களோட.
மூணு வா போ மச்சான். டேய் மச்சான் நட, அங்கேருந்து நடந்து வா. ஏய் போய் எல்லாம் தலையலசுங்க போங்க. தலையலசி குளிக்கிற வழி பாருங்க. எப்படி நடக்கிற சொன்னா எப்படி நடக்கிறாங்க. ஏய் இப்படி நடறா, எப்படி நட? ஆனா வந்து காலில் தொட மாதிரி இப்படி நடுறா, கால் மாத்தி மாத்தி நடுறா. வெளியில வருது. அக்கா வரலையாம்மா? பவியக்கா வரலையாம்மா? இங்க நல்லா என்ஜாய் பண்ணிட்டு அழகா போய் இது பண்ணலாம். அக்கா வாக்கா, வந்து உட்கார மட்டும் சொல்லுங்க அவங்க அம்மாவை. உங்க அம்மாவை வந்து உட்காந்து வேடிக்கை மட்டும் பார்க்க சொல்லுங்க. தண்ணிக்குள்ள வர வேணாம், உட்காந்து வேடிக்கை மட்டும் பார்க்க சொல்லுங்க. புதுசா லவ் பண்றாங்களோ? ஆ என்ன தேடுறா? எல்லாம் ஜோடி ஜோடி நடந்து கடுப்பு வச்சுருங்க. ஏய் அங்கேருந்து நடந்து வாடா, அங்கேருந்து நடந்து வாடா.
எடுக்கவே தேவையில்ல, நீ எடுக்கிறத
ஏய் நடரா. உங்களெல்லாம் நடக்க சொல்ற நேரம்.
ஏன் படுத்துட்டான் அவன். குழந்தையா மாறிட்டான். அடிக்குதுடா. தண்ணி குடிச்சான். பவ்யாக்கா வர சொல்லுமா.
கடல் பார்த்தீங்களா காய்ஸ், செம்ம ஜாலியாக இருந்துச்சு. அது முடிச்சுட்டு இந்தாட்ட ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டரில் தான் இந்த கோவில் இருக்குது. சிவன் கோவில் கடல் பக்கமே பார்த்தீங்கன்னா இருக்குது காய்ஸ். பார்த்தீங்கன்னாவே அவ்வளோ அழகாக இருக்குது. சிவன் டான்ஸ் ஆடுற மாதிரி. அதனால் பார்த்தீங்கன்னா அங்கே குளிச்சுட்டு இந்த கடலில் குளிக்கலான்னு வந்தோம். பட் ஆனால் இங்கே குளிக்க முடியல, அலை பெருசாக இருக்கிறதுனால. இந்த சைடு பார்க்குறேன் இல்லைங்களா, ஃபுல்லாக கூட்டம். நாங்கள் வந்த நேரம் பார்த்திங்கன்னா அது இல்லாமல் ஒருத்தர் இந்த மொபைல் வீடியோ எடுக்கும்போது அவங்களுக்கு கீழே விழுந்துருச்சு காய்ஸ் அங்கே. அது ரொம்பவே முக்கியம், எல்லோரும் சேஃப்டியாக இருங்க.
அவதாரம். ஏய் வாடா, போயிட்டாங்க எல்லாம்.
இது ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
இப்போ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அந்த கோவிலை நம்ம சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோம். கரெக்டாக அங்கேருந்து கிளம்புறோம். தூர்லு காய்ஸ், மழை சாரல் அழகாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தேங்காய் மரம் தான். இந்த சைடு தேங்காய் வந்து அதிகமாக இருக்குன்னுவாங்க இல்லைங்களா, அது இப்போ தான் பார்க்குறேன். தோப்புமே பார்த்தீங்கன்னா விவசாயம் இங்கே வேறு மாதிரி பண்ணுறாங்க. கொச்சினில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக விவசாயம்லாம் கிடையாது அங்கே. ஏன்னா அது இருக்கிறதே சுற்றி ஒரு 20 கிலோமீட்டர் சர்க்கிள் தான். கொச்சின்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க, அந்த அண்ணானே உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் சொல்லும்போது வந்து ஃபுல்லாகவே எக்ஸ்போர்ட் தான். அதாவது பக்கங்கிற இதுலேருந்து தான் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒவ்வொன்றும் அவங்க வாங்கிக்குவாங்க. அது ரொம்பவே மோஸ்ட்டு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அவங்களுடைய ஸ்பீச்சு. பார்க்குறீங்க இல்லைங்களா, நம்ம கிளம்புறோம் கரெக்டாக. இப்போ நெக்ஸ்ட்டு கன்னியாகுமரி தான் ஹால்ட்டு. நைட்டு போய் இப்போ கன்னியாகுமரி ஹால்ட் ஆகிற மாதிரி பிளானு. இப்போயே இங்கேருந்து மழை பெய்யுது. பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி வந்து ரீச் ஆகிட்டோம். பட் ஆனால் சின்ன ஹோட்டல் எதுவுமே கிடைக்கல, அதனால் பெரிய ஹோட்டலில் தான் புக் பண்ணாங்க. 60 பேருக்கு பட் சம்திங் கிட்டத்தட்ட அவங்க 6500 ரூவா ரூம் சொன்னாங்க. சரி ஓகே, தலைக்கு 100 ரூவான்னு போட்டு கொடுத்துட்டோங்க.
இருக்கா?
ஹோட்டல் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. பட் ஃபெஸ்ட் அதாவது ரஷ்ஷான டைம்ன்றதுனால தான் இவ்வளோ ரேட்டுங்களாம். மற்றபடி சீசன் ஏதாவது டைம் தான் வந்தீங்கன்னா பாதிக்கு பாதியாக தான் இருக்குது ரேட், அவங்களே சொன்னாங்க. பார்த்தீங்கன்னா நான் கடலுக்கு வந்துட்டோம். இது எப்போனா விடிய காலை மார்னிங்கு குளிச்சுட்டு நம்ம ஸ்டே பண்ணி எழுந்து காலையிலேருந்து குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்துட்டோம். இப்போ இருக்கேன் இல்லைங்களா, கிட்டத்தட்ட எல்லாமே சூரியனை பார்க்க தான் வந்துன்னுக்குறாங்க.
இப்போ தான் லைட்டாக சூரியன் வெளியே வருது. விவேகானந்தர் சிலை பாறை இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா திருவள்ளுவர் சிலை இருக்குது. திருவள்ளுவர் சிலை தெரியுது பார்த்தீங்களா, திருவள்ளுவர் சிலை. பட் நாங்கள் அந்த சைடு போனால் இன்னும் கோயில் ஒன்று இருக்குது. கோயிலுக்கு போகல. நேராக பார்த்தீங்கன்னா இந்த கோயில் சின்ன பழைய மண்டபமாக இருக்குது. அங்கேயே இருந்துட்டு பார்த்துட்டு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா சூரியன் உதிச்சிடுச்சு மார்னிங் கடலில். இல்லைங்களா, நம்ம கேங் ஃபுல்லாகவே இங்கே தான் இருக்குது. முக்கியமாக அம்மா தான் ஃபன் பண்ணாங்க, ஓவர் ஃபன்னு. நீங்கள் நம்ப மாட்டீங்க, நிறைய வீடியோஸ் இதெல்லாம் நான் அப்லோடு பண்ணல. அவங்க பண்ண இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடற்கரையிலே பார்த்துருப்பீங்க. என் கூட அவங்க தான் நடந்து காமிச்சாங்க மூன் வாக். அதாவது விஜய் சேதுபதி ஒரு படத்தில் நடக்கும் இல்லைங்களா, அது மாதிரி அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் ஜாலி என்ஜாய்மெண்ட்டுக்கு காரணம் அவங்க தான் சொல்லணும். ஏங்க இப்படி திரும்பி எடுத்தால் கூட
பேக்ரவுண்ட் எங்க அதுல இருந்து எடிட்டிங்
போய் போட்டு கொடுப்பாங்கடா.
ஃபேமிலியா ஒரு போட்டோ எடுத்துவாங்க. அதெல்லாம் அரை மணி நேரம் பிடிச்சிக்கணும்.
மார்னிங் சூரியன் உதிக்கிறத பார்க்குறதுக்கு தான் நம்ம ஃபுல்லாகவே கூட்டம். நைட்டே பர்ச்சேஸ் பண்ண சொன்னாங்க. பட் நாங்கள் வந்து இங்கே அப்படியே டயர்டில் தூங்கிட்டோம். அந்த மண்டபத்தானே தூங்கிட்டு ஒரு 1 மணி பக்கம் தான் எழுந்து போனாங்க. அதனால் நைட்டு எதுவும் பர்ச்சேஸ் பண்ண முடியல. இனிமேல் தான் பார்க்கணும் போயிட்டு. சூரியன் உதிக்குது, சூரியன் பாருங்கள். நேரில் பார்க்க கிடைக்காதவங்க இதை பாருங்கள், பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள் காய்ஸ்.
சின்னதாக தெரியுது, பெருசாக தெரியுது? அது கொஞ்சம் சின்ன வட்டம் தான் தெரியுது.
ஜூம் பண்ணால் பெருசாக தெரியும்.
இல்லை, வட்டம் மறையும் போது அப்படியே கடல்ல பாதி அளவு தெரியும். அப்புறம் ஓ டக்குனு இறங்க அடி எல்லாரும் போயிட்டாங்க. டேய், ஆளுக்கு ஒரு பக்கம்.
போராஜா வரேன். ஏய்
போட்டுச்சானி வழி தெரியாதா? வழி தெரியல நம்மளுக்கு.
தம்பி தண்ணி கொண்டு போலாம்.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நான் மார்னிங் சூரியனை பார்த்துட்டோம். இன்றைக்கி ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஆனால் கடலில் குளிக்க முடியல, கன்னியாகுமரியில் மட்டும்தான். மற்ற 2-3 கடலில் நாம் குளிச்சிட்டோம் காய்ஸ். இப்போ இதை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மதுரை ட்ரிப்பு போட்டிருக்காங்க. பட் கோயிலுக்குள்ளே போக முடியுமான்னு டவுட்டு தான். ஏன்னா இன்னும் இங்கேருந்து கிளம்புறதுக்கே 11, 12 ஆகிடும். போய் கொஞ்சம் சீக்கிரமாக போகணும். ஒரு ஈவினிங் ஒரு 4-5 மணிக்குள்ளே போனால் பார்க்கலாம். அதுக்கு மேலேனா கொஞ்சம் ரிஸ்க்கு தான். இருந்தாலும் வாங்க போய் ட்ரை பண்ணலாம். போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா இன்னொரு கோயில் இருக்குது, பெருமாள் கோவில். அதுவும் அங்கேயும் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா இது பர்ச்சேஸ் பண்ண வந்துட்டாங்க. இங்கே இடம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு 1 இல்லை 2 கரடி பொம்மை வாங்கினாங்க அவங்க. அதுக்கப்புறம் காலையில் நாம் சாப்பிட போயிட்டோம் ஹோட்டலில். ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு நல்லா இருந்துச்சு. பட் கூட்டம் அதிகம் சீசனு. இந்த ஹோட்டலில் தான் நாங்கள் சாப்பிட்டோம். ரேட் பார்த்தீங்கன்னா 500 வந்துருச்சு 5 பேருக்கு. 5 இட்லி ஒரு பூரி தான் 500 பக்கம் காய்ஸ். ஒரு வழியாக முடிச்சுட்டு நம்ம கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுவும் பெருமாள் கோவில் தான். இப்போ போகிற இடம்லாம் பார்த்தீங்கன்னாவே எல்லாம் பெருமாள் கோவில் பெருமாள் கோவிலாகவே போயிட்டுருக்கு. ஏன்னா போகிற வழி எல்லாமே மெயின்லி இதுதான் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா கோவில் கோவில் அப்படின்ற பட்சத்தில் போயின்னுக்குறோம். ஓகேங்களா, நீங்களே பாருங்கள் மேலேருந்து. பட் இங்கே டைம் ஆகிடுச்சு, சீக்கிரம் பார்த்துட்டு சீக்கிரம் கிளம்ப சொன்னாங்க. போனோம். போனோடனே நம்ம ஆளுங்க சும்மா இல்லாமல் குறுக்கில் போயிட்டாங்க. அங்கே அது ஒரு இஷ்யூ ஆகிடுச்சு. பாருங்கள் முன்னாடி அதாட்ட பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நம்ம வெளியேருந்தே சாமி பார்த்துட்டு கிளம்பி உள்ளே போனால் லேட் ஆகும்னு சொல்லிட்டு பார்க்குறோம் இல்லைங்களா. கோயில் அவுட்ரும் சூப்பராக இருக்குது. இது திருப்பதியில் எப்படி இருக்குமோ அதே போலவே இங்கேயும் கோயில் இருக்குன்னாங்க. அதனால தான் இந்த அளவுக்கு கூட்டம். அது கடலை ஒட்டி இருக்குது இல்லைங்களா. அங்கே எப்படி சிலை இருக்கோ அதே மாதிரி இங்கே கடலை ஒட்டியே பெருமாள் கோயில் கட்டியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மதுரைக்கு ரீச் ஆகிட்டோம் காய்ஸ். பார்த்தீங்கன்னா மதுரை கோயிலுக்கு வந்தாச்சு. இப்போ ஃபைனல் நம்ம உள்ளே போகல, வெளியே கோபுரத்தை மட்டும் சுற்றிட்டு வரோம் காய்ஸ். ஏன்னா டைம் இல்லை, அதனால் கோபுரம் சுற்றிட்டு பர்ச்சேஸ் பண்ணுறோம். ஒன் ஆஃப் the best ட்ரிப்புனா இதுதான் நான் அடித்து சொல்லுவேன் காய்ஸ். இது மாதிரி நீங்களும் ட்ரிப்பு போயிருந்தீங்கன்னா உங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கான டோட்டல் செலவு பார்த்தீங்கன்னா ஒரு தலைக்கு மட்டுமே 2000 தான் ஆச்சு. 1800 ரூவா வாடகை, மீதி சாப்பாடு செலவு அங்கே சுற்றுறது காய்ஸ்.
மொத்தமாகவே பார்த்திங்கன்னா ஒரு 5 இடம் தான் போச்சு. கேரளாவில் கோயிலெலாம் ஸ்கிப் பண்ணிட்டாங்க. ரொம்பவே முக்கியமான கோவில். மொதல் நாள் மட்டும் தான் ரொம்ப டென்ஷன் ஆகிடுச்சு. மற்றபடி பார்த்திங்கன்னா எல்லாம் ஓகே. கொச்சினும் சூப்பராக இருந்துச்சு. அது இல்லாமல் அங்கே ஒரு கோயில் போயிருந்தோம், பெருமாள் கோவில் படுத்திருக்கிற மாதிரி. அந்த கோவிலை சுற்றி மணல்லே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. மணல் கொட்டி வச்சுன்னுக்குறாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. திருவனந்தபுரம்னு நினைக்கிறேன் அது ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடையில் அந்த சிவன் கோவில், அதுவும் சூப்பராக இருந்துச்சு கைஸ். ஒவ்வொன்றும் மிஸ் பண்ணக்கூடாது. இந்த கோவில் தான் பார்த்திங்கன்னா எந்த ஒரு இதுவுமே அலோவ் கிடையாது உங்களுக்கு. நீங்கள் எதுவுமே இல்லாமல் தான் உள்ளே போயிட்டு வரணும். அது எவ்வளோ பெரிய விஐபி ஐபியாக இருந்தாலும் இதுதான் ரூல்ஸுங்களாம். ஓகேங்களா? சிவன் கோவில் பாருங்கள், இந்த கோவில் தான். இது அழகாக இருக்குது. நீங்கள் மோஸ்ட் போயிட்டு வந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். கேரளாவிலையும் சரி. கேரளாவில் பார்த்தீங்கன்னா டீ குடிக்க முடியல. அது ஒரிஜினலாக என்னன்னு தெரியல. நான் டீ நிறைய இடத்துல குடித்தேன். நம்ம ஊர் மாதிரி டீ அங்கே வரல. அது ஒன்று தான் நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃபுட்டு நாங்கள் 3 வேளைக்கு இங்கேருந்து எடுத்துக்கிட்டோம். புளிசோறு, சப்பாத்தி. அதனால் பார்த்திங்கன்னா செலவு கொஞ்சம் கம்மி. நீங்களும் பிளான் பண்ணி போங்க. 3 நாள் அழகாக ட்ரிப்பு போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கலாம். இது கன்னியாகுமரியில் ஃபைனலாக நம்ம கிளம்பும்போது எடுத்தது மார்னிங். ஓகே கைஸ், பாய். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். Bye bye.